அனைவருக்கும் வணக்கம். நான் Doctor Nilakshan. இன்றைக்கு நாங்க குழந்தைகளுக்கு மொட்டை அடிக்கிறது சம்பந்தமா இருக்கிற மருத்துவ தகவல்களையும் அதோட இருக்கிற சந்தேகங்களையும் தான் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில குழந்தைகளுக்கு மொட்டை அடிச்சா முடி நல்ல அடர்த்தியாக வளரும் என்று சொல்றாங்க. அதே போல குழந்தைகளுக்கு மொட்டை அடிக்கிறதால என்ன நன்மை இருக்கு, என்னென்ன தீமைகள் இருக்குது, குழந்தைகளுக்கு மொட்டை அடிச்சோம்னா அந்த அவங்களோட உச்சி குழிகளுக்குள்ளால மூளைக்கு இன்ஃபெக்ஷன் வருமா இல்லையா, இப்படியான விஷயங்களை பற்றி நாங்க ஒரு 5 நிமிட வீடியோவில் இது எல்லாத்தையும் கிளியர் பண்றதுதான் இந்த வீடியோட நோக்கமா இருக்கு. முதலாவது மொட்டை அடிக்கிறதால என்ன நன்மை என்னன்னு பார்த்தோம்னா, எங்கட இந்த குழந்தைகளுக்கு விட்டமின் டி தொகுக்கப்படுறது அதிகமா இருக்கும். ஏனெண்டா எங்க எல்லாருக்கும் தெரியும், சூரிய ஒளி எங்கட உடல்ல படுறதால அதுல நடக்கிற கெமிக்கல் ரியாக்ஷனால தான் இந்த விட்டமின் டி தொகுக்கப்படும். குழந்தைகளுக்கு மொட்டை அடிக்கிறதால அவங்களுக்கு எங்கட உடல்ல இப்ப வெளியில போற டைம்ல பிரதானமா சூரிய ஒளி படுற இடம் எங்கட தலைப்பகுதி. அப்ப அந்த முடி இல்லாத டைம்ல அவங்களோட தலையில அதிக அளவு சூரிய ஒளி பட்டு கூடிய அளவு விட்டமின் டி தொகுக்கிறதுக்கு அது உதவியா இருக்கும். அதே நேரத்தில் இந்த தலைப்பகுதி ஸ்கல்ப் கூடிய அளவு ரத்த ஓட்டம் கூடிய இடம். ஆகவே இந்த காரணங்களால் அவங்களுக்கு கூடிய அளவு விட்டமின் டி தொகுக்கிறது, அவங்களோட உடலை இயற்கையான விட்டமின் டி உடலுக்கு சேர்றது இலகுவா இருக்கும். அடுத்தது இந்த மொட்டை அடித்து இந்த முடியை எடுக்கிறதால இந்த முடி சம்பந்தப்பட்ட இன்ஃபெக்ஷனுகள், பேனுகள், ஸ்கல்ப்ல வார டெர்மடைட்டிஸ் என்று சொல்ற ஒரு வகையான நோய்கள், இந்த நோய்களுக்கு மருந்துகள் போடுறதுக்கு இலகுவா இருக்கும் இந்த முடியை எடுத்த மாட்டாங்க. அடுத்த ஒரு நன்மையை பார்க்கிறேன், தமிழர்கள் நாங்க நார்மலா மொட்டை அடிக்கிறது நிகழ்வாகத்தான் செய்வோம். அதாவது நெருங்கிய சொந்தக்காரங்கள், பக்கத்து வீட்டாக்கள், சின்ன பிள்ளைகள், தெரிஞ்சாக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு இது ஒரு நிகழ்வா செய்யற டைம்ல இது குழந்தைக்கு இது என்னென்ன ஒரு ஆரோக்கியமா இருக்குமெண்டா, அவங்க எப்பவுமே எங்கட முகத்தை மட்டும் பார்த்து கொண்டிருந்தாக்கள் அந்த நிகழ்வுல நெருங்கிய சொந்தக்காராக்களோட பழகக்கூடிய மாதிரி பார்க்கக்கூடிய மாதிரி அவங்களுக்கு இது ஒரு சோஷியல் ஒரு ஸ்டிமுலேஷனாக இருக்கும். அதே நேரத்துல அவங்களோட மூளை வளர்ச்சிக்கு இந்த ஸ்டிமுலேஷன் ஒரு உதவியாக இருக்கும். மொட்டை அடிக்கிறதுல என்ன தீமை என்னன்னு பார்த்தோம்னா, சொல்லக்கூடிய அளவு எந்த விதமான பெரிய தீமைகளும் இல்லை. காயங்கள் வரக்கூடிய சான்சஸ் இருக்கும். புது பிளேட் பாவிக்கணும், இல்லாட்டி பழைய பிளேட் பாவிக்கிறதால இன்ஃபெக்ஷனுகள் பரவக்கூடிய மாதிரி இருக்கும். முடி இருந்ததுன்னா எங்கேயாவது இடிச்சு கொண்டாங்கன்னா அவங்களுக்கு வார காயங்கள் குறைவாக இருக்கலாம். மூளைக்கு போற காயங்களையோ அல்லது மூளைக்கு போற பாதிப்புகளையோ இந்த முடி எந்த விதத்திலையும் அது குறைக்க போறது இல்லை. ஆகவே தீமைகள் என்று பார்த்தோம்னா சொல்லக்கூடிய அளவு பெரிய அளவுல எந்த விதமான தீமைகளும் இல்லை. சரி, இப்ப நாங்க அடுத்த கேள்விக்கு வருவோம். மெயினான ஒரு கேள்வி மொட்டை அடிக்கிறதால முடி அடர்த்தியாக வருமா இல்லையா? இதுக்கு மருத்துவ ரீதியான விளக்கம் மொட்டை அடிக்கிறதால முடியிட அடர்த்தியிலேயோ வளர்ச்சி விதத்திலேயோ எந்த விதமான மாற்றங்களும் நடக்க போறது இல்லை. ஆனா எங்களை எல்லாருக்கும் தெரியும், எங்களோட முன்னோர்கள் இதை ஊக்கப்படுத்தினதுக்கு நான் இதை ஒரு காரணமா யோசிக்கிறேன். என்னடா, யார்கிட்டயாவது போயிட்டு உங்களுக்கு விட்டமின் டி கூட தொகுக்கப்படும், மொட்டை அடிச்சீங்கன்னா இன்ஃபெக்ஷனுகளை நீங்க வடிவா கண்ட்ரோல் பண்ணலாம் சொல்லியிருந்தோம்னா எங்களோட முன்னோர்கள் சொன்ன விஷயத்தை நாங்க கேட்காம விட்டுருப்போம். அதால அவங்க யோசிச்சிருக்கலாம், ஓகே மொட்டை அடிச்சா நல்லா முடி வளரும் என்று சொன்னாங்கன்னா நாங்க மொட்டை அடிக்க போறோம், அதால அந்த குழந்தைக்கு நன்மையாக போகலாம் என்று யோசிச்சு தான் இதை நாங்க சொல்லியிருப்பாங்க. எங்களோட முன்னோர்கள் விஷயம் இல்லாம அவங்க கதைச்சிருக்க மாட்டாங்க என்றதை நான் நம்புறேன்.
அதே நேரத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து குழந்தைகள் பிறக்கும் போது அவங்களோட முடி வந்து அவங்களோட நிரந்தரமான முடியோட அவங்க பிறக்கிற இல்லை. பல்லுகள் எப்படி விழுந்து முளைக்குதோ அதே மாதிரி பிறந்த குழந்தைகளுக்கும் வந்து நிரந்தரமான முடி வாரது ஒரு வருஷத்துக்கு பிறகுதான் அது வரும். அப்ப நாங்க அந்த டைமுக்குள்ள எங்களோட முன்னோர்கள் சொன்ன மாதிரி நாங்க ஒருக்காவோ ஒரு 2 தரம் மொட்டை அடிக்கிற டைம்ல ஒரு வயசு ஆகிற டைம்ல நிரந்தரமான அதிக அளவு முடி வர பார்க்கும். அப்ப நாங்க இந்த இரண்டு சந்தர்ப்பங்களும் ஒரே நேரத்துல நடக்கிறதா யோசிச்சு கொண்டு மொட்டை அடிச்சோம்னா அவருக்கு ரெண்டாவது தரம் மூன்றாவது தரம் மொட்டை அடிக்கிற நேரத்துல நல்லா முடி வந்துட்டு என்று நாங்க சொல்றோம். ஆனா அது உண்மையா என்ன நடக்குதுன்னா அந்த 2 தரம் 3 தரம் மொட்டை அடிக்கிற டைம்ல அந்த குழந்தை வந்து ஒரு வயதாகிற டைம்ல அந்த குழந்தைக்கு நிரந்தரமான முடி வார டைம்ல அதிகமான முடி வளர்ச்சி கூடின முடி வார மாதிரி எங்களுக்கு தோற்றம் அளிக்குது. ஆனா உண்மையா மருத்துவ ரீதியா மொட்டை அடிக்கிறதால முடி கூட வளர்றதோ அடர்த்தியாக வளர்றதுக்கோ ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. அடுத்தது கதைப்போம், இந்த மொட்டை அடிக்கிறது வந்து நல்ல விஷயமா இல்லாட்டி மொட்டை அடிக்கிறதால பிரச்சனையாண்டு என்ன கேட்டீங்கன்னா மொட்டை அடிக்கிறது நல்ல மட்டும் தான் சொல்லுவேன். ஏனெண்டா மொட்டை அடிக்கிறதால விட்டமின் டி கூடுது, அதே நேரத்துல இன்ஃபெக்ஷன்கள் வாரதுகள் குறையுது, இன்ஃபெக்ஷன்ல ஏதாவது பிரச்சனைகள் வந்ததுன்னா அதை கட்டுப்படுத்த இலகுவா இருக்கு. அதே நேரத்துல ஒரு சோஷியல் கேதரிங்கா குழந்தைகளுக்கும் எல்லா பெற்றோர்கள் எல்லாருக்கும் வந்து எல்லாரையும் மீட் பண்றதுக்கு ஒரு சந்தர்ப்பம் அமையுது. இப்படியான காரணங்களாலையும் மொட்டை அடிக்கிறதால பெரிய அளவுல எந்த விதமான பாதிப்புகளோ பிரச்சனைகளோ இல்லாத காரணத்தாலையும் நான் வந்து மொட்டை அடிக்கிறத நல்ல மட்டும் தான் சொல்லுவேன், என்கரேஜ் தான் பண்ணுவேன். அதே நேரத்துல எங்களோட முன்னோர்களும் வந்து எந்த விதமான காரணங்களும் இல்லாம அவங்க இப்படி ஒன்று சொல்லியிருக்க மாட்டாங்க. இப்ப எங்களுக்கு இந்த மருத்துவ ரீதியில தெரியாத விஷயங்கள் கூட அவங்களுக்கு சில வேளை தெரிஞ்சிருக்கலாம். அதே நேரத்துல மொட்டை அடிக்காட்டி குழந்தைகளுக்கு பிரச்சனை ஆகுமுண்டோ அல்லது பாதிப்பு வருமுண்டோ இல்ல, மொட்டை அடிச்சாலும் அடிச்சா நல்லா, அடிக்காட்டியும் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. ஆகவே நீங்க யோசிச்சு ஒரு முடிவு ஒன்று எடுக்கலாம். இது போன்ற மருத்துவ தகவல்களை தமிழ் மொழியில பெற்றுக்கொள்றதுக்கு Doctor Nilakshan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணுங்க. மேலும் இன்னும் ஒரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.